Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு தமிழக பகுதிகளுக்கு apprentice பயிற்சிக்கான ஒரு சூப்பரான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு ஊர்களில், குறிப்பாக வந்து சென்னை, பெரம்பூர், திருச்சி, சேலம் இப்படி பல்வேறு பகுதிகளுக்கு apprentice ட்ரைனிங்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. கல்வி தகுதி 10th +2 முடிச்சுட்டு ITI பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ ஆர்ஆர்பிலேருந்து வெளியாக இருக்கக்கூடிய இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் ஆர்ஆர்பி வெளியிட்டிருக்கக்கூடிய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இது வந்து சதர்ன் ரயில்வே, அதாவது குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கு தான் இந்த சதர்ன் ரயில்வே கீழே வரும். ஸோ இங்கே தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு, அதாவது இந்த apprentice notification இது தமிழக பகுதிகளுக்கு தான் இப்போ நமக்கு வெளியிடப்பட்டிருக்கு. ஓகே, இந்த opening date of online application. So இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஆன்லைனில் நமக்கு ஓப்பனிங் டேட் வந்து 25/8/2025. Last date of online application 25/9/2025 மாலை 5 மணி வரைக்கும் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், அதர் மோடில் நம்ம அப்ளை பண்ண முடியாது. Okay, the following location areas falling within the geographical jurisdiction of Southern Railway alone are eligible to apply. Okay, candidates residing in the following locations areas falling within the geographical jurisdiction of Southern Railway are alone eligible to apply. So இது வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் மற்றும் பாண்டிச்சேரியில் குடியிருக்கவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இது வந்து உண்மையிலே ஒரு சூப்பரான சான்ஸ். நீங்கள் வந்து ரயில்வேல வந்து ஆர்ஆர்பி மூலமாக ஒரு apprentice பயிற்சி அப்படிங்கிறது ஒரு நிரந்தர வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இந்த பயிற்சி மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சான்றிதழை பயன்படுத்தி நீங்கள் நிரந்தர வேலை பெறுவதற்காக நீங்கள் முயற்சி செய்யலாம். So Tamil Nadu, Pondicherry, Kerala, Union Territory of Andaman Nicobar, Lakshadweep, okay, Andhra Pradesh, okay, Nellore, Chittoor. So Andhra பிரதேஷில் குறிப்பாக வந்து 2 டிஸ்ட்ரிக், அந்த 2 டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும், நெல்லூர், சித்தூர். ஸோ இதுபோக வந்துட்டு கர்நாடகாவில் நேம்லி தக்ஷண கன்னடா. ஸோ இந்த பகுதியில் இருக்கவங்க மட்டும்தான் இந்த சதர்ன் ரயில்வே கீழே வரக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். Application complete in all respect should be submitted online till the closing date by visiting. Okay, so நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு இந்தியன் ரயில்வேஸுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா விதமான தகவல்களையும் முழுமையாக பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, all official communication including notification and list of documents verification, selection eligibility will be posted published in the aforesaid link only. So உங்களுக்கு வந்து இந்த வேலைவாய்ப்பு பற்றின எல்லா தகவல்களுமே அந்த குறிப்பிட்ட அஃபிஷியல் லிங்க்கில் தான் வந்து நாங்கள் பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ஆன்லைனில் அந்த அஃபிஷியல் வெப்சைட்டை ஃபாலோ பண்ணுறது மூலமாக இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான எல்லா தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.
ஓகே, ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா application will be engaged in the following trades and slots available in the various trades with common break across various units in Southern Railway are tabulated below for the information of candidates. Okay, so இதில் வந்துட்டு என்னென்ன ட்ரேடில் வந்து என்னென்ன வேக்கன்சி இருக்குது, அது குறிப்பாக எந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ரயில்வேயில் இருக்குது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்ப்போம், கேரேஜ் அண்ட் வேகன் ஒர்க்ஸு பெரம்பூர். நம்ம ஐசிஎஃப்னு நம்ம சொல்லுவோம். So carriage and wagon works, okay, பெரம்பூரில் இருக்கக்கூடிய கேரேஜ் அண்ட் வேகன் ஒர்க்ஸில் வந்துட்டு நமக்கு ஃபிட்டரில் 8 பதவி. ஓகே, அது ஃபிட்டர்லேயும் குறிப்பாக வந்துட்டு உங்களுக்கு டோட்டலாக 20 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அன்ரிசர்வ்டு 8, ஓபிசி 5, எஸ்சி 3, எஸ்டி 2, இடபிள்யூஎஸ் 2, டோட்டலாக 20. ஸோ இதே மாதிரி வெல்டர் பதவி, பெயிண்டர் பதவி எல்லாத்துக்குமே வந்துட்டு என்னென்ன வேகன்சிஸ் வந்து என்னென்ன கம்யூனிட்டிக்கு எந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ரயில்வேல உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது அப்படின்றத ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. சிக்னல் அண்ட் டெலிகம்யூனிகேஷன் இது பார்த்தீங்கன்னா போத்தனூர், கோயம்புத்தூர். இதில் வந்து ஃபிட்டர் பதவிக்கு வந்து மொத்தம் 20. ஓகே, ஃபிட்டர் பதவியில் மொத்தம் 20 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து railway hospital Perambur, medical laboratory technician. So MLT radiology, MLT radiology, MLT cardiology. So இதில் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரேடியாலஜியில் ஓகே ஒரு 20க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து உங்களுக்கு டோட்டலாக இதில் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் அடுத்து பார்த்தீங்கன்னா கேரேஜ் வேகன் ஒர்க்ஸு பெரம்பூர். ஸோ இதிலே பார்த்துட்டு இதிலே வந்து ஃபிட்டர் 48, ஃபிட்டர் வந்து மொத்தம் 120, வெல்டர் 100, பெயிண்டர். ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த வேலைக்கு, அதாவது இந்த apprentice பயிற்சிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கல்வி தகுதி, அதாவது என்ன ட்ரேட் நீங்கள் முடிச்சிருக்கீங்க, ஃபிட்டரா, வெல்டரா, பெயிண்டரா, கார்பெண்டரா, ஸோ இது மாதிரி என்ன ட்ரேட் முடிச்சிருக்கீங்க, உங்கள் ட்ரேடுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்தெந்த ரயில்வே பணிமனைகளில் உங்களுக்கு வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது அப்படின்றத முழுமையாக பாருங்கள். ஸோ உதாரணமாக நீங்கள் திருச்சியில் இருக்கீங்க அப்படின்னா பக்கத்துலேயே உங்களுக்கு திருச்சியிலே வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அந்த பயிற்சி முடிகிற வரைக்கும் உங்களுக்கு மற்ற எல்லா வசதிகளுமே உங்களுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கும். சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா சென்னை அல்லது கடலூர் இந்த மாதிரி வடக்கு மாவட்டங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சென்னையை தேர்ந்தெடுத்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு எந்தெந்த டிவிஷனில் எவ்வளோ வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்றத முழுமையாக பாருங்கள். உங்களுடைய அந்த ட்ரேடுக்கு எந்த டிவிஷனில் இருக்கக்கூடிய வேலை வந்து உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத பார்த்து ஸோ அதுக்கே நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் தேர்வு செய்யப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் தேர்ந்தெடுத்த அந்த இடத்துலையே உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இது வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஷாப் பெரம்பூர். ஸோ இதே மாதிரி வந்து எல்லா ட்ரேடுக்குமே வந்துட்டு எந்தெந்த ஊரில் எவ்வளோ வேகன்சி இருக்குன்றது ஒரு பெரிய லிஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எல்லாத்தையும் நம்ம சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ஸோ விண்ணப்பிக்கிறவங்க வந்து மதுரை டிவிஷனில் இருக்குது, பெரம்பூர் டிவிஷனில் இருக்குது, ஸோ வந்து உங்களுக்கு பாலக்காடு டிவிஷனில் இருக்குது, சேலம் டிவிஷனில் இருக்குது. ஓகே, திருச்சிராப்பள்ளி டிவிஷனில் இருக்குது. அதுபோல் வந்து திருவனந்தபுரம் டிவிஷனில் இருக்குது. ஓகே, ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் முழுமையாக பாருங்கள். உங்கள் ட்ரேடுக்கு எந்த டிவிஷனில் அவைலபிளாக இருக்குன்றதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். Okay, standard physical fitness and medical examination. So இதுக்கு வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அவங்க வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Eligibility of person with benchmark disability candidates. So நீங்கள் வந்து பிடபிள்யூபிடி கேட்டகரியில் வர்றீங்க அப்படின்னா என்னென்ன ட்ரேடுக்கு வந்து என்னென்ன விதமான அந்த உடல் திறன் சவால் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு பெரிய லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. உதாரணமாக அட்வான்ஸ் வெல்டர், இந்த பதவிக்கு suitability of PWBD as per RPWD Act, LD, LC, DW, WA, deaf, HH. So நீங்கள் வந்து அந்த பிடபிள்யூபிடி கேட்டகரியில் இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்களுக்கு வந்து அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸுக்கு விளக்கம் என்னன்றது தெரியும். ஸோ உங்களுடைய உடல் திறன் சவால் என்ன, அதற்கு எந்த ட்ரேடு வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகே, ஃப்ரெஷர் கேட்டகரி. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபிட்டர், பெயிண்டர், வெல்டர் இதுக்கு வந்து நீங்கள் 10th +2 சிஸ்டமில் படிச்சிருக்கணும், அல்லது அதுக்கு இணையான கல்வி தகுதி இருக்கணும். அதேமாதிரி மெடிக்கல் லெபார்ட்டரி டெக்னீஷியன் பார்த்தீங்க அப்படின்னா should have passed 12th standard with minimum 50% aggregate grade marks under 10th plus 2 system of education with physics, chemistry, biology. So நீங்கள் வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜியோட +2 படிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மெடிக்கல் லெபார்ட்டரி டெக்னாலஜி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த எம்எல்டி அந்த டெக்னீஷியன் வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எக்ஸ் ஐடிஐ கேட்டகரி. ஸோ இதில் இந்த ட்ரேடில் பார்த்தீங்க அப்படின்னா fitter, machinist, MMV, turner, diesel, mechanic, carpenter, painter. So இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா 10th படிச்சிருக்கணும். ப்ளஸ் 10th +2 அந்த சிஸ்டத்தில் படித்து முடிச்சுட்டு education qualification or its equivalent and passed ITI course in the relevant trade in the government recognized ITI should possess certificate issued by the National Council for Vocational Training or State Council for Vocational Training in the respective trade. So நீங்கள் வந்து இந்த ஐடிஐ கேட்டகரியில் விண்ணப்பிக்கும் போது நீங்கள் வந்து 10th +2 முடிச்சுட்டு ஐடிஐ வந்து அரசு அங்கீகரிக்கப்பட்ட அந்த கல்வி நிறுவனத்திலையோ அல்லது அரசு நிறுவனத்திலையோ படித்து நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட ட்ரேடில், உதாரணமாக நீங்கள் வந்து ப்ளம்பருக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா ப்ளம்பிங்கில் நீங்கள் ஐடிஐ முடிச்சிருக்கணும். வயர்மேன் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா வயர்மேன் அந்த சம்மந்தப்பட்ட படிப்பில் நீங்கள் ஐடிஐ முடிச்சிருக்கணும். கார்பெண்டர் அப்படின்னா கார்பெண்டரில் நீங்கள் ஐடிஐ முடிச்சிருக்கணும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான தகுதி. ஸோ அந்த தகுதியின் அடிப்படையில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். உதாரணமாக எலக்ட்ரீஷியனுக்கு என்ன தகுதி? Electronics mechanic, okay, secretariat assistant and stenographer, okay, information and communication technology system maintenance, okay. So இது மாதிரி உங்களுக்கு வந்து எந்தெந்த அந்த ட்ரேடுக்கு வந்து கல்வி தகுதியை எது அங்கீகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு ஃபுல் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய கல்வி தகுதி சரியானதாக இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
Period of training, welder வந்து 1 year 3 months, fitter and painter வந்து 2 years, medical laboratory technician வந்து 1 year 3 months. So இதுதான் வந்து உங்களுக்கான அந்த பயிற்சி காலம். ஸோ இந்த அப்ரெண்டிஸில் நீங்கள் சேர்றீங்க அப்படின்னா இந்த குறிப்பிட்ட காலத்துக்கு உங்களுக்கு பயிற்சி இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு ஸ்டைஃபண்ட் கொடுக்கப்படும். ஸோ இது வந்து நிரந்தரமான வேலை கிடையாது. இதில் இந்த apprentice பயிற்சி முடித்து அதில் கிடைக்கக்கூடிய சான்றிதழ் அடிப்படையில் நீங்கள் வந்து வேறு நிரந்தர வேலைக்கு முயற்சி செய்யலாம். இவங்க வந்து வேலைக்கு எந்த விதமான உத்தரவாதமும் உங்களுக்கு கொடுக்கல. Okay, in respect of ex-ITI candidates, rebate in the duration of training will given as per Schedule 1 Apprentice Act. Okay, rates of stipend. So இந்த வேலைக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன ஸ்டைஃபண்ட் கிடைக்கும் அப்படின்ற அந்த இதை கொடுத்துருக்காங்க. உதாரணம், fresher category 10th standard 6,000 per month, fresher category 12th standard 7,000 per month, ex ITI 7,000 per month. So இதுதான் வந்து உங்களுக்கான ஸ்டைஃபண்டாக ஒரு மாதத்துக்கு கொடுக்கப்படும். Age limit as on date of notification. The candidate should have completed 15 years of age and should not have completed 22 24 years for freshers, ex-ITI, MLT respectively. Okay, so வந்து உங்களுக்கு வந்து குறைந்தபட்சமாக வந்து 15 வயது வந்து கம்ப்ளீட் ஆகணும். அதிகபட்சம் வந்து 22 வயது வந்து முடிச்சிருக்கக்கூடாது. அதே மாதிரி ஐடிஐ, எம்எல்டி முடித்தவங்களுக்கு வந்து 24 வயது வந்து நிறைவடைஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வயது வரம்பு தளர்வு இருக்குது. Upper age limit is relaxable up to 3 years for OBC NCL, 5 years for SC ST candidates and 10 years for person with benchmark disability PWD. So உங்கள் கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரியான வயது வரம்பு தளர்வு இருக்குது. அது போக பிடபிள்யூபிடி கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா 10 வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. Mode of engagement: the selection will be basis on the merit list prepared in the respect of all eligible candidates who apply against the notification. The merit list will be prepared by the committee nominated for this purpose by the following procedure method of under. Okay. Fresher category, marks obtained in the matriculation will be converted in for 200 and the merit list will be drawn based on the converted marks, duly ensuring minimum 50 percentage in the aggregate marks in matriculation. So உங்களுடைய கல்வி தகுதி அடிப்படையில் தான் இந்த வேலைவாய்ப்பானது வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அந்த ஃப்ரெஷர் கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய மதிப்பெண் வந்து கன்வெர்ட் பண்ணி அதில் வந்து நீங்கள் என்ன மதிப்பெண் பெற்றிருக்கீங்க அப்படின்ற அடிப்படையில் உங்களுக்கு இந்த தேர்வு பட்டியல் வந்து தயாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ் ஐடிஐக்கு எப்படி, எக்ஸ் எம்எல்டிக்கு எப்படி, ஸோ இந்த அடிப்படையில் அவங்க ஒரு லிஸ்ட்டு, ஒரு மெத்தட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் உங்கள் கல்வி தகுதியை அடிப்படையாக வச்சு தான் இந்த தேர்வு பட்டியல் வந்து தயாராகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான processing fees non refundable ₹100. Fees to be paid through online mode. So இது வந்து ஃபீஸ் வந்து ஆன்லைனில் பே பண்ண அப்படின்னு சொல்லியிருக்காங்க. No fees is required to be paid SC, ST, PWBD, women candidates. So நீங்கள் வந்து SC, ST, PWBD, women candidates இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றவர்கள் 100 ரூபா வந்து ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபீஸை நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
Engagement of contract, engagement and contract. So நீங்கள் இந்த வேலை, இந்த ஐடி apprentice பயிற்சிக்கு தேர்வு செய்யப்பட்டீங்க அப்படின்னா என்னென்ன நிபந்தனைகள் அடிப்படையில் நீங்கள் இந்த பயிற்சி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக வந்து எந்த ஒரு கேண்டிடேட்டும் பாதியில் வந்து தங்களுடைய பயிற்சியை வந்து கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த மாதிரி அவங்க எந்த காரணமும் இல்லாமல் பயிற்சியிலேருந்து நின்னாங்க அப்படின்னா அவங்க அந்த பயிற்சிக்காக அவங்களுக்காக செலவு செய்யப்பட்ட மொத்த தொகை, அவங்களுக்கு வழங்கப்பட்ட ஸ்டைஃபண்ட் இதெல்லாம் வந்து நம்ம திரும்ப கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி நாங்கள் பாதியில் நிற்க மாட்டோம் அப்படின்ற ஒரு கான்ட்ராக்ட் வந்து நம்ம சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது போக important instructions. The decision of railway administration in all matters relating to eligibility, acceptance or rejection of the applications, mode of selection shall be final. So வந்து ரயில்வேக்கு தான் முழு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. No guarantee for employment. So நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணி உங்களுக்கு இந்த apprentice பயிற்சிக்கு நீங்கள் தேர்வு செய்யப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து ரயில்வேல உங்களுக்கு நிரந்தர வேலைக்கெல்லாம் எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதேமாதிரி நீங்கள் கொடுத்த தகவல் ஏதாவது தவறான தகவல் அல்லது பொய்யான தகவலாக இருந்து அப்படின்னா நீங்கள் வந்து எந்த டைம்லேயும் உங்களுடைய terminated any stage of training period without any notice. So உங்களுடைய அந்த பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த பயிற்சியிலேருந்து நீக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, all official communication including notification and list of documents verification, selection and eligibility will be posted, published in the aforesaid link only. So நீங்கள் அந்த வேலைக்கு வந்து வேலை தொடர்பான அனைத்து விதமான தகவல்கள், தகவல் தொடர்புகள் இதெல்லாமே வந்துட்டு அந்த குறிப்பிட்ட உங்களுடைய அந்த அஃபிஷியல் லிங்க்கில் தான் எல்லாமே வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். ஸோ இதுக்கு மேலே வந்துட்டு ஃபுல்லாக அனெக்ஷர் கொடுத்துருக்காங்க. Format of caste certificate for SC ST candidates. So இந்த அனெக்ஷரில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த எப்படி, அதாவது என்ன விதமான சர்டிஃபிகேட்ஸ்லாம் என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உதாரணமாக நம்ம வந்து தமிழ்நாட்டில் ஒரு விதமான என்ன சொல்கிறது, ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் அதே மத்திய அரசு பணிக்கு போகும்போது நம்ம வந்து ஆன்லைனில் விண்ணப்பித்து பெற்ற அந்த ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த அனெக்சரில் போய்ட்டு என்னென்ன விதமான சர்டிஃபிகேட்ஸ் என்ன ஃபார்மேட்டில் நம்ம அப்லோட் பண்ணணும், அது என்ன கேபி சைஸில் என்ன ஃபார்மேட்டில், அதாவது ஜேபகா ஜேபிஜியா, ஸோ அதெல்லாம் நம்ம வந்து முழுமையாக பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அதேமாதிரி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதை பற்றின விரிவான தகவல்களும் உங்களுக்கு அனெக்சரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் அனெக்சரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவான விளக்கம் கிடைக்கும். ஓகே, இதுதான் இந்த ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு தமிழக பகுதிகளுக்காக வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின முக்கியமான தகவல். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அந்த லிங்க்கில் போய்ட்டு முழுமையான தகவலை பார்த்து குறிப்பாக வந்துட்டு 10th +2 ITI படித்த விண்ணப்பதாரர்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ ரயில்வே வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த சூப்பரான apprentice பயிற்சி பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களை வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.